நம்ம நதி ஆணையத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நதி ஆணையங்களுக்கான சட்டம் எப்போ அப்படின்னா 1956. இதை மாநிலங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய நதிகளை மேலாண்மை செய்கிறதுக்கும் மாநிலங்களுக்கு பரிந்துரை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டதான் நதி ஆணையம். நதி ஆணையங்கள் சட்டம் 1956, அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். இந்த சட்டத்தின்படியும் அப்புறமா வந்து ஆர்டிக்கல் 262 படியும் தான் வந்து இந்த சட்டம் வந்து உருவாக்குனாங்க. சமவெளி மாநிலங்களுக்கு இடையில நதிநீர் பிரச்சனைகள் சம்மந்தமாக ஏதாவது ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அதை ஒழுங்குபடுத்துவது தான் இந்த சட்டத்தோட நோக்கம். நதிநீர் சிக்கல் சட்டம் 1956உடைய நோக்கம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதை தீர்க்கறதுக்கு வந்து தீர்ப்பாயங்கள் வந்து இந்த சட்டம் வந்து உருவாக்கியிருக்கு. இப்போ எந்தெந்த மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து கூட்டாட்சி முறையை மாநிலங்களுக்கு இடையில வந்து எவ்வளோதான் நம்ம நாடு கூட்டாட்சி முறையில் இருந்தாலும் நதிநீர் பிரச்சனைகளை தீர்க்கிறதுல வந்து நிறையா சிக்கல்கள் வந்து ஏற்படுது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி இந்த 4 மாநிலத்துக்குமே வந்து காவேரி ஆற்றுக்கு பிரச்சனை இருக்குது. இது வந்து நதிநீர் பிரச்சனை. அதே மாதிரி வந்து ஒடிசா, ஆந்திர பிரதேசத்துக்கும் நதிநீர் பிரச்சனை இருக்குது. சட்லஜ் ஆறு பிரச்சனை, சட்லஜ் ஆறுல வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப்க்கும் ஹரியானாக்கும் பிரச்சனை இருக்குது. மகதாயி ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது. கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா. சட்லஜில் பஞ்சாப், ஹரியானா. இந்த மாதிரி வந்து மாநிலங்களுக்கு இடையிலே வந்து நதிநீர் பிரச்சனைகள் இருக்குது. அதை தீர்க்கறதுக்கு வந்து நிறைய அணுகுமுறைகள்லாம் வந்து நம்ம வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கோம்.